சூடான் குடியரசின் ஜித்தா பொது தூதரகம் ஜித்தா செராஃபியா பகுதியில் உள்ள அபீர் மருத்துவ மையம் வழங்கி வரும் சிறந்த மருத்துவ சேவைக்காக அந்த மையத்தை கௌரவித்தது. அபீர் மருத்துவ மையம் நடத்திய சமூக சேவை நிகழ்ச்சியின் மூலம் நூற்றுக்கணக்கான சூடான் குடிமக்கள் அர்ப்பணிப்புடன் கூடிய மருத்துவ பராமரிப்பு மற்றும் இரக்கமிகு சேவைகள் மூலம் பலனடைந்துள்ளார்கள். சூடான் தூதர் திரு கமல் அலி ஒஸ்மான் தாகா அவர்கள் அபீர் மருத்துவ மையத்தின் இயக்க மேலாளர் திரு அப்துல் ஜலீல் அலுங்கல் அவர்களுக்கு மதிப்பளிக்கும் நினைவு பரிசு வழங்கினார். இந்த நிகழ்ச்சி துணை தூதர் டாக்டர் அபுபக்கர் முகமது அல் நூர் இப்ராஹிம் மற்றும் பிற தூதரக அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இயக்க மேற்பார்வையாளர் ஜஹார் அவார்ட் சித்திக் கேஏ மற்றும் அப்துசலாம் ஆகியோர் தங்களது முக்கிய பங்களிப்பாக கௌரவிக்கப்பட்டனர். மேலும் இருதரப்பினரும் சூடான் வெளிநாட்டு குடிமக்களுக்கு சலுகை விரைவில் மருத்துவ சேவைகளை வழங்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார்கள். இந்த ஒப்பந்தத்தில் சூடான் தூதரகத்தின் முதல் செயலாளர் டாக்டர் அபுபக்கர் முகமது அல்நூர் இப்ராஹிம் மற்றும் அபீர் மருத்துவ மையத்தின் இயக்க மேலாளர் திரு அப்துல் ஜலீல் அணுங்கல் கையெழுத்திட்டுள்ளனர். இந்நிகழ்வில் அபீர் மருத்துவ குழுமத்தின் முக்கிய பிரதிநிதிகள் ஆகிய டாக்டர் அகமது அலுங்கல் நிர்வாக துணைத் தலைவர், டாக்டர் ஜெம்சித் அகமது திட்டமிடல் துணைத் தலைவர் மற்றும் டாக்டர் இம்ரான் விளம்பர இயக்குனர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி சமூக ஆரோக்கியம் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு அபீரின் தொடர்ச்சியின் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தியது.